சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 விற்பனை பதிவு வருதுங்க. 6 விற்பனை பதிவில் ஒவ்வொன்றா வண்டியிலிருந்து இறக்கி தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்கான பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா 5/4/2025ங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விளக்கம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து முதலாவதாக இறங்குற கண்ணுங்க செவலை கன்று, நல்ல அழகு லட்சணத்தில் நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கண்ணுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல கோபுரத்தமிழாட்ட தனியாக தெரிய அளவுக்கு நல்ல பின்மாடு ஏற்றம், உருட்டு வால் இல்லைங்க. நல்லா சாட்டை வராட்ட வால் கொடி, தாடை கொடி தொங்கல் இல்லாமல் கைகால் ஊக்கத்துலைங்க. ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய செவலை கன்று, காலக்கண்ணுங்க. கண்ணு நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்லாயிருக்கும். கண்ணாமொழி நல்லா எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழி அமைப்பில் இருக்குங்க. சுழி சுத்தம், கைகால் ஊக்கம், கண்ணு துன்றிக்கமான கண்ணு, நல்லா விளையாடுறதுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதிர்பார்த்துக்கு பழக்கிறதுக்கும் நல்லா தெளிவான கண்ணுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தாடகுடி இல்லாமல் கண்ணு தேடிட்டு இருக்கிறவங்க நல்லா நைஸ் குவாலிட்டியில் பின்மாடு ஏற்றத்தில், வால் சன்னத்தில், நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய வால் சன்னத்துலேங்க, வால் அடக்கத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் செவலை கண்ணு, காலை கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 to 9 மாதம், சுழி சுத்தம்ங்க. கண்ணு நல்லா நந்து சிலையாட்டு இருக்குங்க. நிமிர்ந்து நின்று பார்த்துட்டு நல்லா தோரணையாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டுட்டு வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், விளக்கம் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக பார்த்து பொறுமையாக நீங்கள் விலையை பேசி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு தடவைக்கு 4 தடவை தெளிவாக முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அவசரப்பட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் 2 நாள் 3 நாள் கழித்து வேண்டாம்னு சொல்கிறது, அந்த மாதிரிலாம் சூழ்நிலை அமைக்க வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு 9 மாதமான செவலை கன்று, காலை கன்று, நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய் போட்டிருக்கிறோமுங்க. விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. எந்த பதிவுலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது கிடையாது. ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம ஒரு வாரம் ஒரு 10 கண்ணாவது கொண்டு வந்துடுவோம். நல்லா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச அளவே இருக்குதுங்க. மாதத்தில் 2-1 தான் கொண்டு வர முடியுது. குவாலிட்டியான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான கன்று, ஒரு 8 மாதமான நல்ல நெட்டு நீளத்துலேங்க, தாடை அருந்தாடையில், புறமாடு ஏற்றத்தில், வால் சன்னம், நல்ல சாட்டை வராட்டை வால் கொடியில் நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று. நீளம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான நீளத்தில் இருக்குது. கையால் ஊக்கம் இருக்குதுங்க. நெஞ்சாங்குழி அகலம் இருக்குது. புறமாடு வால் சன்னம், வால் அடக்கம், நல்ல தோடை அகலமான மாடுங்க. குழாம்புல்னாலும் தெளிவான கருப்பட்டி வச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குது. கண்ணாமொழி நல்லா வெளியில் தெரிச்சு ஓடுற மாதிரி தெளிவான கண்ணாமொழி, கொம்பு தலையில் நல்லா நந்த சிலையாட்டு இருக்குங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் ஆச்சுங்க. இன்னும் முடிகள்லாம் கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான மயில கண்ணாக வருங்க. ஒரு சில கண்ணுகளுக்கு வந்து ஒரு 3-4 மாதத்துலேயே கழியும். நல்லா பால் ஊட்டி வளர்கிற கன்று ஒரு சில கண்ணுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிழல்லையே கட்டி போட்டிருந்தாங்கன்னா அந்த முடி வந்து பெருசாக கழியாதுங்க, கொஞ்சம் லேட்டாகும்.
ஒரு 4 நாளைக்கு வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு வந்து சுடு தண்ணி ஊற்றி வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு வந்து கழுவி விட்டுருந்தோம்னா அது முடியெல்லாம் சீக்கிரம் களைஞ்சிரும். நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். நீளத்தில் நல்ல நீளம், உயரத்துலேயும் நல்லா பெருமாடாக வந்து சேரக்கூடிய அளவு கண்ணில் குவாலிட்டி இருக்குதுங்க. சிறுங்கடவுல அடிவயிறு தொங்கல் இல்லாமல் ஒட்டியானம் போட்ட மாதிரி தெளிவான கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். நல்ல ரத்தமிழ் அமைப்புங்க. வாழை இருக்கும் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணாமொழி நல்ல பொம்மையாட்டம் நல்லா செஞ்சு வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழியில் இருக்கும். குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான சூப்பர் குவாலிட்டியான மயிலக்கடை காலக்கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. கண்ணில் ரெண்டு ஒன்று விலை எச்சா இருந்தாலும் நம்மகிட்ட குவாலிட்டி கொடுக்குறவங்க நிறையா வந்து தேடி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்மளும் வந்து யார் யாருக்கு எந்தெந்த மாடுகள் பிடிக்கும், எந்தெந்த கன்றுகள் பிடிக்கும் அப்படின்னு எடுத்து அதை தேர்வு பண்ணி கொண்டாந்து வீடியோ பதிவில் போட்டு எல்லாத்துக்கும் தேவையான நண்பர்களுக்கு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோமுங்க. சுழி சுத்தம் மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். விதர்கள் 2 விதர்கள் தெளிவாக இருக்குங்க. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நல்ல கழுத்து நீளமுங்க, நல்ல சட்டம், நல்ல அகலத்தில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. வீடியோவில் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறதுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் நல்ல சோ குவாலிட்டியான கொம்பு தலையிலைங்க. முகத்தில் நல்ல லட்சுமிகரமான தெளிவான முக அமைப்பில் இல்லை, சுழி சுத்தமாக ரெட்டத்தமிழ் அமைப்பில்லைங்க. புறமாடு ஏற்ற வால் உருட்டு வாலில் கையால் ஊக்கத்துலைங்க. நாளை கொம்பு தலை நல்ல வளர் கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல சிறப்பான கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கன்று, மயிலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. 11 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல நெட்டு நீளத்தில் பெருமாடாக வந்து சேருங்க. கண்ணாமொழி, கொம்பு தலை, காது, நெத்திக்குழி, சின்ன முகத்தில் கட்ட முகத்தில் நல்ல குவாலிட்டியில் தெளிவான குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். கண்ணு குணமணத்துலேயும் நல்ல குணமணமாக இருக்கும். கால் கருப்பும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்கும். மல்லிகைப்பூ முட்டு மாதிரி அள்ளி வச்ச மாதிரி 4 காம்புகளுக்கு இடைவெளி நல்லா தெளிவான காம்பமைப்பு தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்புங்க. பின்மாடு ஏற்றத்தில் நல்லாயிருக்கும். நல்ல மயிலக்கடை அறிய வேணும்னு நினைக்கிறவங்க 10-11 மாதமான சுழி சுத்தமான நேர்கொம்பாக வரக்கூடிய கன்று, மயிலக்கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. விலையில சற்று 2 ரூபா முன்ன பின்ன அதிகமாக தான் இருக்குதுங்க. கன்று இந்த மாதிரி முகலட்சணத்தில், கைகள் ஊக்கத்தில், நல்ல அந்த நடையில், பின்மாடு ஏற்றம், நல்ல உடம்புல, நல்ல நைஸ் குவாலிட்டியில் கன்று வந்து ரொம்ப கிடையாதுங்க. நம்ம கொண்டு வந்து போட்டோம்னா தெளிவான கன்னாக கிடச்சா மட்டும் கொண்டு வரோம். விலையில் முன்ன பின்ன இருந்தாலும் நம்மகிட்ட வாங்குறவங்களுக்கு வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி குறைஞ்ச விலையில் 10,000 ரூபாயில கன்று வேணாலும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். அதிக விலையில் கன்று வேணாலும் கொண்டு வந்து போட்டு விற்பனை செஞ்சு கொடுக்குறோங்க. குணமணத்துலேயும் நல்லாயிருக்கும். இதோட விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க.
வீடியோ பதிவில் நாலாவதாக பார்க்க போகிற கன்றுங்க செவலை கன்று, காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டிங்க, நல்ல நைஸ் குவாலிட்டி இருக்குது. திமிலேத்தம், சுறுசுறுப்பு படபடப்பு. புறமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பின்மாடு செஞ்சு வச்சு பேக் போர்ஷன் அப்படிங்கிறது நம்ம செஞ்சு வச்சோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சு வச்ச சிலையாட்ட பேக் போர்ஷனுங்க. நல்லா சாட்டை வராட்டம் வால் கொடி, வால் அடக்கத்தில் குழாம்புனாலும் நல்லா சுத்தபத்தமான கைகால் ஊக்கத்துலேங்க. குழாம்பு சுத்தபத்தமான குழாம்புல, மற்றபடி வால் சனத்தில் தாடகுடி இல்லாமல் நல்லா அருந்தாடையில் நல்லா பின்மாட்டிலேருந்து முன்மாடு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெரிசலோ ஒடுக்கோ இல்லாமல் நல்லா தெளிவான பின்மாடு ஏற்றத்துலேயும் வால் அடக்கத்துலேயும் நல்லா கழுத்து நீளத்துலேயும் கைகால் ஊக்கம் அருந்தாடையில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் கண்ணாமொழி நல்லா தெரிச்சு ஓடுன மாதிரி கண்ணாமொழியில் ரொம்ப தோல் நைஸில் குவாலிட்டியான செவலை கன்று காளை கன்றுங்க. தோல் நைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிள்ளி வச்சோம்னா ரத்தம் வரும், அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. நாளைக்கு தடி வச்சு ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து மாடு சுருக்குன்னு இருக்குமுங்க. போகிறது படபடப்பு சுறுசுறுப்பும் நல்லா இருக்குதுங்க. மற்றபடி கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குது. குழாம்பு 4 குழாம்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். குறைப்படுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. நெட் நீளத்தில் நல்ல பெரிய மாடாக வந்து சேருமுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11.5 12 படி உயரத்தில் இருக்குது. கண் நல்லா வெளிச்சமான கண்ணாமூடி அமைப்பில் இருக்குது. கொம்பு நல்லா பயிர் கொம்பு, சாட்டை வராட்டம் பார்த்திங்கன்னா வால் அடக்கம் நல்ல உருட்டு சாட்டு வாரில் எப்படி இருக்குமோ வால் அந்த மாதிரி நல்லா சாட்டை வராட்டம் இருக்கக்கூடிய வால் கொடி. பின்மாட்டில் நல்லா அப்படியே ஓவியமாட்டம் இருக்குமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. வண்டியிலேருந்து வந்து அப்படியே நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். வயிறு அல்ல எடுத்து நின்றதுன்னா இன்னுமே நல்லா இருக்குமுங்க. வீடியோ போடுறதுக்கு நேரமானங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து ஏற்கனவே அப்படியே எடுத்துட்டோமுங்க.
இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 29,000 ரூபாய் வருதுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. இந்த மாடில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓட்ட ஓட்ட மாடு நல்லா நெகிழ்ந்து ஆழ நீளத்து நல்ல மாடாகும். ஏன்னா இலக்கம் அந்தளவுக்கு நல்ல இலக்கம் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்த வரக்கூடிய கண்ணுகளையும் பாருங்கள். தெளிவான கன்று இன்னும் 2 கன்று பாக்கி இருக்குதுங்க, வந்துகிட்டே இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவில் அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய கன்றுங்க சுழி சுத்தமான கன்று, நல்ல டாப்பான கொம்பு தலையில் நல்ல சோ குவாலிட்டியான ஒரு கெடாரி, மயில கெடாரி, காங்கேயம் கெடாரியில் ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, கெடாரி கன்று. நல்ல நெட்டு நீளம், திமிலேத்தமுங்க, அடிவயிறு தொங்கல் இல்லை, காம்புல்னாலும் தெளிவான காம்பு அமைப்பு, மல்லிகைப்பூ மொட்டாட்ட தெளிவான 4 காம்புக்கு இடைவெளி தெளிவாக இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. பின்மாடு ஏற்றம், வால் அடக்கம், புறமாடு, பேக் போர்ஷன் சூப்பரான பேக் போர்ஷன் இல்லைங்க. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், கண்ணாமூடியில் நல்லா வெளிச்சமான கண்ணாமூடியில் முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் கையால் ஊக்கத்துலேயும் நாளைக்கு மாடாய் நல்ல முறையாக குருத்து வாடாமல் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா தரமான குவாலிட்டியான கெடாரி கன்று நம்மக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கலாங்க. கன்று அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான கன்று. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. தாமணி சுழி இருக்குது. கையால் ஊக்கம் எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காளைக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ நல்ல ஜோடி வண்டி காளைகளுக்கு அந்த மாதிரி அழகான கொம்பு தலையில் வந்து சேரக்கூடிய கன்று. இந்த 8 மாதமான சுழி சுத்தமான மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று. இந்த காலக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலையில் முன்ன பின்ன அதிகமாக இருந்தாலும் நம்ம சொல்லியிருப்போம். இந்த கன்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான விலைக்கு தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. ரொம்ப ஸ்பெஷலான விலை கிடையாது. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நேரில் வர்றவங்க எப்பவும் போல் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த பதிவில் போட்டிருக்கக்கூடிய கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலக்டடாக வாங்கின கன்றுகள் தான். எல்லாமே வந்து உடனே விற்பனை ஆகக்கூடிய மாதிரி கன்றுகள் தான் வாங்கியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் வந்து ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம், அதாவது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே வந்து மாடுகள் கன்றுகள் அதிக அளவில் இருக்குங்க. ஒரு 35 to 40 50 கால்நடைகள் வந்து ஸ்டாக் வச்சுட்டே இருக்கும். டெய்லி விற்பனை பதிவு போட்டுகிட்டே இருக்கிறோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் இன்றைக்கி பதிவு போடக்கூடிய மாடுகளை நீங்கள் முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னா காலையில் நேரமே 12 மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நேரில் வந்து பார்த்துக்கலாம். கிடாரி கன்றுங்க இருக்கும், காளைக்கன்றுங்க இருக்குங்க, சினை மாடுகள், கறவை மாடுகள் எது வேணாலும் நேரில் வந்து கறவை மாடெலாம் வேணால் நீங்கள் கறந்து பார்த்து வேணாலும் கொண்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோமுங்க. தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ஆறாவது பதிவாக பார்க்குறதுங்க காங்கேயம் மற்றும் தார்பார்க்கர் கிராஸ் கிடாரிங்க. நல்ல பால் மயில காங்கேயம் மற்றும் தார்பார்க்கர் கிராஸ் கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா காது உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் அந்த காதெல்லாம் நல்லா ரோஸ் கலரில் வந்து சேரக்கூடிய கன்று. காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு ட்ரை பண்ணிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் தார்பார்க்கர் ரெண்டும் மிக்சிங் ஆகி நல்ல பால் வெண்மையில் தார்பார்க்கர் கிராஸ், அதாவது காது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் கலரில் தார்பார்க்கர் குவாலிட்டியில் வந்திருக்கும். நெத்தி, கண்ணாமொழி, கொம்புதலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காங்கேயம் மாடுகளாட்டம் வந்திருக்குங்க. நிறத்தில் கலர்ஃபுல்லான நல்லா தார்பார்க்கர் மாதிரி நல்லா கலரில் விழுந்துருக்குதுங்க. நல்ல மேய்ச்சல், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் நல்ல எது எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் சுத்தமாக மேயக்கூடிய அளவுக்கு தவிடு, அடர் தீவனம், பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, வைக்கோல், சோளத்தட்டு சாப்பிட்றதுக்குன்னு எது போட்டாலும் மிச்சம் வைக்காத சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு கன்று வேணும். தார்பார்க்கர் மற்றும் காங்கேயம் கிராஸ் அப்படின்னா கண்டிப்பாக கறவை வந்து தலையத்துலேயே ஒரு 3 3.5 தாராளமாக கறக்குங்க. இந்த கிடாரி இதிலிருந்து நல்லா ஃபுட்டு கொடுத்து குவாலிட்டியாக வளர்த்துனீங்கன்னா நல்ல பால் வெண்மையில் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது ஒரு 8 மாதம் 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான பால் மேலையான கன்று, நல்ல மல்லிகைப்பூ ஓட்டு மாதிரி நல்ல தெளிவான வெண்மையான கண்ணுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது ஒரு சில நண்பர்கள் கேட்குறாங்க, ஏதாவது வெளியூர்களுக்கு போகிற வண்டியில் நீங்கள் ஏற்றி அனுப்பிச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கிடையாது. நம்ம ரெகுலராக ஓட்டக்கூடிய வண்டிகள் 3-4 வண்டிகள் இருக்குதுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போட்டு டெய்லியும் நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அந்த வகையில் அந்தந்த ஊர்களுக்கு அந்தந்த மாவட்டங்களுக்கு போகக்கூடிய கன்றுகளை மாடுகளை தனியாக பிரித்து எல்லாத்துக்கும் பாதி பாதி வாடகை வர மாதிரி அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். உங்களை நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி, உங்கள் வீட்டில் இறக்கி கொண்டாந்து கட்டி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. அதனால் ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நம்மளுடைய கஸ்டடியில் நம்மளே முன்னாடி நின்று தான் ஏற்றி விடுவோங்க. எந்த மாடை எப்படி ஏற்றணும், எந்த மாடு எப்படி கட்டணும், வண்டியில் வந்து மேட் போட்டு சரியாக போட்டிருக்காங்களா, இல்லை வந்து சருகு வைக்கப்புல் எல்லாம் வந்து சரியாக போட்டிருக்காங்களா, மாடு வலிக்கு விழுகாத மாதிரி கம்பல்சரி எல்லா வண்டியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா கீழே ரப்பர் மேட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து வைக்கப்புல் சருகு இதெல்லாம் போட்டு தான் ஏற்றி விட்றோமுங்க. அதனால் தாராளமாக நம்பி எடுக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் 100% ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம்.